நமஸ்காரம். இன்று நாம் காண்பது ஆண்டாளின் இருபத்தி ஒன்பதாவது பாசுரம். சிற்றம் சிறு காலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றைப்பறை கொள்வான் அன்று காண்கோவிந்தா எற்றைக்கும் ஏழு பிறவிக்கும் முந்தன்னோடு ஒற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றிலோரெம்பாவாய். அருணோதய காலத்தில் இவ்விடத்திலே வந்து உன்னை சேவித்து உன் அழகிய திருவடி தாமரைகளை நாங்கள் பல்லாண்டு பாடி வாழ்த்துவதன் பயனை கேட்டருள்வாய். பசுக்களை மேய்த்து உண்ணுகின்ற ஆய்குலத்தில் அவதரித்து நீ எங்களிடம் அந்தரங்க கைங்கரியம் பெற்றுக்கொள்ளாமல் விட்டுவிடுவது தகாது. இன்று கொடுக்கப்படும் பறை கொள்வதற்காக நாங்கள் இங்கு வரவில்லை. எப்போதும் நீ எடுக்கும் எந்த பிறவி அல்லது அவதாரத்திலும் கோவிந்தா உன்னோடு உறவு உடையவர்களாகவே இருக்க நாங்கள் ஆசைப்படுகிறோம். உனக்கு மாத்திரமே நாங்கள் கைங்கரியம் செய்ய வேண்டும். இவற்றோடு முரண்படும் எங்களுடைய விருப்பங்கள் ஏதாவது இருந்தால் கூட அதை மாற்றி அருள்வாயாக என்று பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள். இதுவரை ஆட்சியர்கள் பறை பறை என்று சொல்லி வந்தார்கள் அல்லவா? இந்த பாசுரத்திலே பறை கொள்வான் அன்று என்று தங்கள் அந்தரங்க விருப்பத்தை வெளியிடுகிறார்கள். கண்ணன் திருவடிகளில் நித்திய கைங்கரியம்தான் எங்களுடைய நோக்கம் என்கிறார்கள். இனி ஒரு கணமும் கண்ணனை விட்டு நாங்கள் பிரியாமல் பணி செய்து கொண்டிருக்க வேண்டும் என்கிறார்கள். வேறு வகையான விருப்பங்கள் ஏற்பட்டாலும் கண்ணனை அருள் கூர்ந்து அதை மாற்றி அருள வேண்டும் என்று காலை கட்டிக்கொள்ளும் குழந்தையைப் போல வேண்டிக் கொள்கிறார்கள். சிற்றம் சிறுகாலை என்பது சின்னஞ்சிறு பிள்ளை வெட்ட வெளிச்சம் போன்ற ஒரு சொற்றொடர். சிற்றம் சிறுகாலே வந்து பனியையும் குளிரையும் கருதாது வந்ததாக கூறுவதில் தங்களுடைய ஆற்றாமையை வெளிப்படுத்துகிறார்கள். கேளாய் என்பது நான் உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நீ வேறு எங்கும் பார்க்காமல் நாங்கள் என்ன சொல்கிறோம் என்பதை கேட்டருள வேண்டும் என்று இவர்கள் சொல்கிறார்கள். இப்படி இரண்டு அடிகளில் அடிகளில் பீடிகை போட்டு மற்ற அடிகளில் தங்கள் உத்தேசத்தை தெளிவுபடுத்துகிறார்கள்.
பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்த நீ பிறப்பிலியாய் பிறவாதார் நடுவே இருந்து பிறவியற்றார்க்கு முகம் கொடுக்கின்ற அந்த இருப்பை துறந்து இங்கே எங்களு எங்களுடன் வந்து பிறந்தது ஏன் என்று நினைத்து பார்த்தாலே போதும் என்கிறார்கள். குற்றவேல் போகாது எங்களிடம் குற்றவேல் கொள்ளாமல் இருந்தால் இந்த உன் பிறவி பயனற்றதாகுமே என்பதும் ஒரு குறிப்பு. இவர்கள் இப்படி கூறியதும் கண்ணன், அப்படியே ஆகட்டும், குற்றவேல் கொள்கிறேன், நீங்கள் மார்கழி நோன்பிற்கு உபகரணமாக கேட்டவற்றையும் தருகிறேன் என்று ஒரு பறையை கொடுத்த கொடுக்க கொடுக்க முயற்சித்தான். உடனே இவர்கள் பறை கொள்வான் அன்று காண், அதாவது ஒரு பிரயோஜனம் எதிர்பார்த்து நாங்கள் இங்கே வரவில்லை என்று கூறுகிறார்கள். எங்களை நீ கொள்ளும் அத்தனை ஒழிய நாங்கள் உன் பக்கலிலே உன்னை ஒழியவும் கொள்வது ஒன்று உண்டு என்று இருந்தாயோ என்கிறது ஆறாயிரப்படி. உற்றோமே ஆவோம் என்பது ஒரு உறவை குறிப்பிடாமல் பொதுவாக கூறியிருந்தால் எல்லா உறவும் நீயே ஆக வேண்டும் என்பது கருத்தாக இருக்கும். இன்னும் வேண்டுவது என்ன என்று கண்ணன் கேட்க, உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்கிறார்கள். அகங்காரத்தோடு கூடிய கைங்கரியம் புருஷார்த்தமாகாது. உபயஸ்வரூபத்தை விவரிப்பது இதன் உள்ளுரை. சிற்றம் சிறுகாலே என்பது சத்வகுணம் விளங்குகின்ற நேரம். கைங்கரியத்திலே கலையாக தோன்றும் ஸ்வப்பிரயோஜன புத்தியை போக்கி அருள வேண்டும் என்பது அற்றை மற்ற நம் காமங்கள் மாற்று என்பதனுடைய கருத்தாக அமைந்திருக்கிறது. திருப்பாவையின் பரம தாத்பரியம் இந்த இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்தில் தெளிவாக புலப்படுத்தப்பட்டுள்ளது. இத்திருப்பாசுரத்தை திருப்பாவையின் உயர்நிலை பா பாசுரம் என்றும் குறிப்பிடுகிறார்கள். மிகவும் அமைதியாக இருக்கின்ற வைகறை பொழுதிலே கண்ணா, நாங்கள் கூட்டமாக வந்து உன்னை தொழுதோம். இப்போது நாங்கள் உன்னை போற்றுவதன் பொருளையும் அதன் விளைவாக நாங்கள் கேட்கும் பயனையும் உன் திருச்செவி வழியாக கேட்பாயாக என்று தங்கள் வேண்டுகோளை முறை முன்வைக்கிறார்கள். கண்ணா, நீயும் நாங்கள் பிறந்து வளர்ந்த ஆயர்குடியிலே பிறந்து வளர்ந்தாய். அதனால் எங்களுக்கு உறவாகி விடுகின்றாய். பசுக்களை மேய்த்து அதனால் கிடைக்கும் பயனை பெற்று வாழும் எங்களை அடைக்கலமாக கொண்டு செல் செலுத்தாமல் கைவிடுவது என்பது உன் தகுதிக்கு தகாதது. இப்போது நீ கொடுக்கின்ற பறையினை பெற்றுக்கொள்ளும் பொருட்டு நாங்கள் இங்கு வரவில்லை. நாங்கள் உன்னிடத்தில் வந்தது இந்த பிறவியில் மாத்திரமல்ல, இனி வருகின்ற எந்த பிறவியிலும் நாங்கள் உனக்கு உறவு உடையவர்களாகவே இருக்க வேண்டும். உனக்கு மட்டுமே நாங்கள் அடிமை செய்ப செய்பவர்களாக இருக்க வேண்டும். அதனால் கோவிந்தா, இந்த ஆசையை தவிர மற்ற ஆசைகள் ஏதாவது எங்கள் மனதிலே தோன்றினால் கூட அதை அகற்றிவிட வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள்.
கண்ணன் பால் உள்ள அன்பே தாங்கள் கருதிய பொருள் என்பதனை கூறி பக்தி திறமே பரமனை அடைய எளிய வழி என்பதனை திருவாய்ப்பாடி பெண்கள் புலப்படுத்தி உள்ளார்கள். மாத்திரமல்ல, இந்த பிறவி மாத்திரமின்றி இனி எந்த பிறவி வந்தாலும் அந்த பிறவியில் இறைவனுக்கு உத்தமனுக்கு ஆளாக வேண்டும் என்ற உயிர் வேட்கை இந்த திருப்பாசுரத்தால் வெளிப்படையாக உணர்த்தப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே கூறியது போல திருப்பாவையின் உயர்நிலை பாசுரம் இது. சரணாகதி தத்துவத்தை வெளிப்படுத்துகிறாள் கோதை. நதியிலே விழுந்துவிட்ட ஒருவன் இரண்டு கைகளையும் தூக்கி விடுவது போல சம்சார வெள்ளத்தில் விழுந்த ஒவ்வொருவரும் இரண்டு கைகளையும் தூக்கிக் கொண்டு எவ்வித பொறுப்பின்றி எல்லா பொறுப்புகளும் எம்பெருமானுக்கென்று சரண் புக வேண்டும் என்கிறார் எம்பெருமானார். பிரகலாதன், திரௌபதி இரண்டு கதைகளிலும் இது உண்மை வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நம்மாழ்வார் நீர் நுமது என்றிவை வேர்முதல் மாய்த்து இறை சேர்மின் உயிர்க்கு அதன் நேர் நிறையல்லே எனவும் அறிவுறுத்தியிருக்கிறார். தொழில் செய்ய பற்று நீக்கி தொழில் செய் என்பதன்றோ கண்ணனின் உபதேசம். கால் வண்ணம் அங்கு கண்டேன், கை வண்ணம் இங்கு கண்டேன் என விஸ்வாமித்திரர் வியந்து போற்றினார் அல்லவா? கல்லையும் பெண்ணாக்கக்கூடிய எம்பெருமானது எம்பெருமான் திருவடி, அவன் திருவடியே அவனை சகடாசுரன் சகடா அசுரனிடமிருந்து காப்பாற்றியது. பொன்று சகடமுதைத்தாய் புகழ் போற்றி என போற்றி பாடலில் பாடிய பரவச மெய்தினால் பூமாலையுடன் பாமாலை சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள். அவன் திருவடியை அடிவண்ணம் தாமரை அன்றுலகம் தாயின் படிவண்ணம் பார்க்கடல் நீர்வண்ணம் என்கிறார் பேயாழ்வார். அது மட்டுமல்ல, கண்ணும் கமலம் கமலமே கைத்தலமும் மண்ணளந்தான் பாதமும் மற்றவை என்கிறார். பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய் என விண்ணப்பித்த சிறுமியர் பறை பறை என்று பல இடங்களில் பாடி வந்த பாவையரே, பறையின் உட்பொருள் யாது என கேட்ட கண்ணனுக்கு உண்மை பறையின் மெய்ப்பொருள் இப்பாசுரத்தில் பரிமளிக்கச் செய்கின்றாள் கோதை. மெய்யாம் உயர்நிலை வெளிப்படுத்தும் பாசுரம் என்கிறார்கள் பெரியோர்கள். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து என்பதில் காலை என்பது இரண்டாக பிரிக்கப்பட்டு சிறு காலை, சிற்றம் சிறு காலை. கதிரவன் குணதிசை சிகரம் வந்தனைத்தான் கனவிர கதிரவன் குணதிசை சிகரம் வந்தனைத்தான் கனவிருள் அகன்றது காலையாம் பொழுதாய் என தொண்டரடிப்பொடியாழ்வார் பாடுகிறார். இது காலை பொழுது.
கீச் கீச் என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து புள்ளும் சிலம்பும் பொழுது சிறுகாலை. ராமபிரான் லக்ஷ்மணனை மந்தாகினி நதி தீரத்தில் நீராடச் சொல்லு செல்லும் பொழுது ராமனுக்கு பரதன் நினைவு வருகின்றது. லக்ஷ்மணா, பரதனும் இதே போல்தான் சரயு நீராட வருவான். அவன் விடியலில் நீராட வந்தால் ராமனை வனத்திற்கு துரத்திய பாவி இவன்தானே என்று ஊரார் தன்னை சபிக்கக்கூடும் என்று எண்ணி வெள்ளி முளைப்பதற்கு முன் பறவைகள் ஒலி எழுப்பும் முன் நீராட வரும் நேரம் சிறுகாலை என்பார். பிரம்ம முகூர்த்தம் என்றும் கூறுவார்கள். அதிகாலை பொழுது வெளிமண்டலமாக அதிகாலை பொழுது வெளிமண்டலம் மாசு அடையாத நேரம், மனதிற்கு மகிழ்ச்சியூட்டும் பொழுது, சில்லென்று மென் காற்று மேனி தவிழும் சுகமே சுகம், சர்வ குணம் மேலோங்கச் செய்யும் பொழுது அது. பெற்றவர்கள் கையது கொண்டு மெய்யது போர்த்தி காலது கொண்டு மேலது தழுவி பேழையில் இருக்கும் பாம்பென உறங்கும் பொழுது சிறுமியர்களுக்கு கண்ணனுடன் கூடிக்கழிக்க இடையூறில்லாத ஒரு பொழுது, அதனால் சிற்றம் சிறுகாலை என்கிறாள் கோதை. கண்ணா, சிற்றம் சிறுகாலையில் பனித்தலை வீழ வந்து உன்னை வணங்கி உன் பொற்றாமரை அடிகளை புகழ்ந்து பாடுவதே எங்கள் ஒரே நோக்கம். அதற்காரணமாகவே நாங்கள் வருகிறோம் என்று கூறுகிறார்கள். நாங்கள் காடுவாழ் ஜாதியினர். ஐவறிவுடைய பெற்றங்கள் மேய்த்து அவற்றால் கிடைக்கப்பெறும் பலனை நாங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் பண்டமாற்று செய்து வாழும் குலத்தில் பிறந்தவர்கள். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து என கூறியதை கேட்ட கண்ணன், சரி, நானும் தான் இங்கே பிறந்தேன், மேற்கொண்டு சொல்லுங்கள் என கேட்கின்ற என கேட்க சிறுமியர்கள் உன்னையே பெற்றுவிட்டதால் நாங்கள் புண்ணியம் செய்தவர்களாக ஆகிவிட்டோம் என்று கூறுகிறார்கள். கண்ணா, நீ எங்களுக்கு தலைவனாக ஆகிவிட்டாய். அதனால் குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாதே. நீ காலால் இட்ட வேலையை நாங்கள் தலையால் செய்ய காத்திருக்கின்றோம். நீ பணித்த நீ பணிக்க நாங்கள் தொண்டு செய்ய வேண்டும். எங்கள் தலைவி கோதை பிராட்டியின் தந்தையாரும் அத்தாணி சேவகமும் என்கிறாரே, அதற்கு நெருக்கமான தொண்டு செய்ய நாங்கள் விரும்புகிறோம் என்கிறார்கள். கண்ணன், அது இருக்கட்டும், ஏதோ பறை பறை என்று பலமுறை கூறினீர்களே, அது வாத்தியம்தானே, நானே தருகிறேனே என்று கூற, கண்ணா, உன்னை பொறுத்தவரை அது ஒரு வாத்தியமாக இருக்கலாம், ஆனால் நாங்கள் அதை கேட்கவில்லை. எங்கள் தந்தையாரின் அன்பிற்காக, பேச்சிற்காக அந்த வார்த்தையை நாங்கள் பயன்படுத்தி கொண்டோம் என்று கூறுகிறார்கள்.
உண்மையில் நாங்கள் உனது அடிமைகள், உன் பணியாளர்கள். ஏவித்து செய்ய காத்து கொண்டிருக்கின்றோம். நீ கட்டளையிட காரியம் செய்ய விரும்புகிறோம். ராமபிரானுக்கு லக்ஷ்மணன் செய்வது போல ஒழுவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய விரும்புகிறோம். உன்னுடைய அந்தரங்க காரியங்கள் உனக்கு ஏற்ற தொண்டு செய்ய காத்திருக்கின்றோம் கண்ணா. ஒருமுறை நீயே சொல்லியிருக்கின்றாய், நீ காரியங்களை செய், நான் செய்கின்றேன் என்ற எண்ணமும் என்னால் செய்யப்படுகின்றது என்ற கர்வமும் இல்லாமல் செய்ய வேண்டும் என்று. அவ்வாறே நாங்கள் செய்ய பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இந்த இடத்தில் ஆண்டாள் சரணாகதனுக்கு இருக்க வேண்டிய முக்கிய பண்பை குறிப்பிடுகிறாள். நாம் செய்யும் தொண்டு நம்முடைய மகிழ்ச்சிக்காக அல்லாமல் பகவானுடைய உகப்பிற்காக இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக குறிப்பிடுகிறாள். உனக்கே நாம் ஆட்செய்வோம், உன் விருப்பத்திற்கே உனக்கு மட்டுமே தவிர வேறு யாருக்கும் செய்ய மாட்டோம் என்கிறாள். இந்த ஒரு பிறவியில் மாத்திரமில்லாமல் வரும் எந்த பிறவியிலும் எத்தனை பிறவி எடுத்தாலும் உந்தனோடு கொண்ட உறவு ஒழிக்க ஒண்ணாது ஒண்ணாதது என்று என்று கூறுகிறார்கள். நாங்கள் உன்னுடைய சொத்து, சொத்தை உடையவன் அன்றோ ஆள வேண்டும். உன் கட்டளைக்கு நாங்கள் அடிமை சித்தமாக இருக்கின்றோம். ஆண்டாள் அடிமைத்தன்மையை எங்களுக்கு அருள்வாயாக என்று நம்மிடம் கூறுவது போல அமைந்திருக்கின்றது இந்த பாசுரம். அறியாத பிள்ளைகளாகிய எங்களிடம் சில அறியாத்தனங்கள் காணப்படலாம். ஆனால் எங்களை திருத்தி பணி கொள்வது உன்னுடைய கடமை அல்லவா? மற்ற நம் காமங்கள் மாற்று அறியா காலத்து காலத்துள்ளே அடிமை கண் அன்பு செய்வித்து அறியா மாமாயத்து அடியோங்களை வைப்பாயாக என்று வேண்டுகின்றார்கள். நாமும் இந்த பாசுரத்தை அனுசரித்து எம்பெருமான் திருவடி பற்றி பிறவி பெருங்கடல் நீந்துவோமாக. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.